அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு சிறப்பான மாதத்தை வரவேற்கக்கூடிய நாளில் இருக்கோம். அதாவது ரஜப் மாதம் முதல் பிறைய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் நான் சொல்கிற மாதிரி தான், ஒரு நாளையோ ஒரு மாதத்தையோ நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம அமல்களை கொண்டு மட்டும்தான். எப்போ அல்லாஹும் ரசூலும் இந்த நாள் சிறப்பான நாள், இந்த நேரம் சிறப்பான நேரம், இந்த மாதம் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த நாட்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி நல்லமல்களை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா கட்டாயம் நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹ் தாலா வெகு சிறப்பாக மாற்றி தருவான். நம்ம எந்த அமல்களுமே செய்யாமல் எந்த சிறப்பான நாட்களையுமே சிறப்பிக்காமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் எந்த சிறப்புகளும் கிடைக்காது இல்லையா? அதனால் இது போல நாட்களையும் நேரத்தையும் மாதத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் கட்டாயம் ரஜபு பிறையை பார்த்ததும் செய்யக்கூடிய அமல்கள் நிறைய இருக்குது. அதை ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றுவான். அது மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையை அமல்களின் பக்கம் சார்ந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பிலும் சிறப்பாக அமையும். அது மட்டுமல்ல, இதனுடைய இந்த நன்மையினுடைய பலன் கட்டாயம் மறுமையில் நமக்கு பெரிய ஒரு விஷயமாக நமக்கு அங்கே நமக்கு அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிக்கணும். நம்ம தேவையில்லாத வேலைகளை பார்க்கறத விடவும் இந்த மாதிரி சிறந்த நேரமாக நம்ம மாற்றிக்கிறது நமக்கு நல்லது. இப்போ நம்ம அமல் செய்யாமல் சும்மா வேறு ஏதாவது வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை கட்டாயம் சிறப்பாக மாறாது. ஏன்னா அமல்கள் அல்லாஹ்வை சார்ந்து அப்படிங்கும்போது தான் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை அழகான முறையில் அமைச்சிக்க இது போல் சிறந்த அமல்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கு ரஜப பிறையை பார்த்ததும் ஓதக்கூடிய துஆக்கள் அல்ஹம்துலில்லாஹ் போன வீடியோவிலேயே நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ரஜப பிறையை பார்த்த உடனே ரெண்டு துஆவையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அடுத்தது இந்த ஒரு சிறந்த சூறாவை நீங்கள் முப்பது முறை ஓதிக்கோங்க. அந்த சூறா என்ன அப்படின்னா, ஒருவன் மாதத்தின் தலை பிறையை கண்டதும் தக்பீர் கூறி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சூரா ஃபாத்திஹாவை முப்பது தடவை ஓதினால் அம்மாதம் முழுவதும் அவனுக்கு சிறப்பாக அமையும். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் பாருங்க. நம்ம எல்லோருமே இதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நமக்கு இருக்கணும், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு சிறப்பாக அமையணும், நம்ம விரும்புறது நடக்கணும், நம்ம மனசுக்கு பிடிக்காத எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்மளோட எல்லாருடைய ஆசையுமே.
அந்த ஆசையை இந்த அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். அதனால் இன்றைக்கி பிறையை பார்த்தவனே ஓதக்கூடிய துவாக்களை ஓதிட்டு சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் முப்பது தடவை தக்பீர் சொல்லிட்டு ஓதுங்க. அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூறாவை முப்பது தடவை ஓதுங்க. ஏன்னா இந்த சூறா அல்லாஹாலா நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூறா. அல்லாஹாலா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுக்குறான். கட்டாயம் இதை ஓதி கேட்குறவங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்னு அல்லாவே சொல்லிட்டான். இதை விட மாற்று கருத்து எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? அதனால் இன்றைக்கு பிறையை பார்த்த உடனே நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் முப்பது தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த மாதம் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் கட்டாயம் உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹாலா கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இந்த நல்ல அமல்களை எல்லா மக்களுமே செய்யட்டும். அதன் மூலமாக நாம் அனைவருமே நிறைய நற்பலன்களை அடைந்து கொள்ள முடியும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பில் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் இப்போது சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு kilo millet health mix free. அது மட்டும் இல்லை, நம்ம ப்ராடக்டில் பெஸ்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு மக்கள் விரும்பி வாங்கி நல்ல ரிவ்யூ கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்னா அது நம்ம கோல்டன் ப்ளூ சீக்ரெட் நலங்கு மாவு தான். இந்த நலங்கு மாவும் உங்களுக்கு நூறு கிராம் ஃப்ரீயாக வந்துடும். ஏன்னா நம்ம கம்பெனி அறிமுகத்துக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். இன்னும் நம்மளோட ப்ராடக்டை எல்லா மக்களும் பயன்படுத்தி பார்க்கட்டும் அப்படிங்கிறனால தான் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹெல்த் மிக்ஸை குழந்தைங்க பெரியவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம சார்பில் ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படிங்கிறனால தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதை மிஸ் பண்ணாமல் நீங்களும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.